அன்பு குழந்தைகளா, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இந்த ஓ எழுத்துடன் கொம்புக்கால் சேர்த்தா நமக்கு கிடைக்கும் எழுத்து ஔ. இந்த ஔ வரிசையில் வர்ற எழுத்துக்களையும் அந்த எழுத்துக்கள் இடம்பெறும் சொற்களையும் பார்க்கலாமா?
ஔ ட ஔ ட த ஔடத இம் ஔடதம். ஔடதம் அப்படின்னா மருந்து என்று பொருள். நம்ம உடல்ல காய்ச்சல், சளி, இருமல் போன்ற நோய்கள் வரும்போது நம்ம பெற்றோர் நம்மளை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போவாங்க. அங்கே மருத்துவர் நமக்கு மருந்து கொடுப்பார் இல்லையா? அந்த மருந்தை அவர் சொல்கிறபடி நம்ம உட்கொண்டா நமக்கு அந்த நோய்கள் சரியாகும். அந்த மருந்துக்கு தான் ஔடதம் என்று பொருள். மருந்து என்ற சொல்லின் தமிழ் சொல் ஔடதம்.
இந்த சொல்ல இன்னொரு முறை எழுத்துக்களை கூட்டி படிக்கலாமா?
ஔ ட ஔ ட த ஔடத இம் ஔடதம். அடுத்து நாம பார்க்க போற எழுத்து
க எழுத்துக்கு முன்னால ஒற்றை கொம்பும் க எழுத்தை அடுத்து கொம்பு காலையும் சேர்க்கும்போது கிடைக்கின்ற எழுத்து தான் கௌ. கௌ தா கௌதா ரி கௌதாரி.
கௌதாரி என்பது ஒரு பறவை இனத்தை சார்ந்தது. பார்ப்பதற்கு ஒரு வகையில் கோழி போல தோற்றம் அளிக்கும். இது சாம்பல் நிறத்திலும் பழுப்பு நிறத்திலும் காணப்படும். இந்த கௌதாரி பறவையை வயல்வெளிகளிலும் அடர்ந்த புதர் போன்ற இடங்களிலும் நம்மால பார்க்க முடியும்.
இந்த கௌதாரிய சிலர் இறைச்சிக்காக வீட்டிலேயே வளர்ப்பாங்க.
இந்த சொல்ல இன்னொரு முறை எழுத்துக்களை கூட்டி படிக்கலாமா?
கௌ தா கௌதா ரி கௌதாரி.
அடுத்து நாம பார்க்க போற எழுத்து
ச எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் ச எழுத்தை அடுத்து கொம்பு காலையும் சேர்க்கும்போது கிடைக்கின்ற எழுத்து சௌ. சௌ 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 சௌ. சௌ சௌ என்பது ஒரு வகையான காய். இந்த காய் நமக்கு கொடியில கிடைக்கும். இந்த காயில் அதிகமான நீர்த்தன்மை இருப்பதால இத ஒரு வகையில நீர்க்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சௌ சௌ காயால செய்யப்பட்ட கூட்டு, பொரியல், சாம்பார் எல்லாம் மிக சுவையாக இருக்கும்.
இந்த சொல்ல இன்னொரு முறை எழுத்துக்களை கூட்டி படிக்கலாமா?
சௌ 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 சௌ.
அடுத்து நாம பார்க்க போற எழுத்து
டா எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் டா எழுத்தை அடுத்து கொம்பு காலையும் சேர்க்கும்போது நமக்கு கிடைக்கின்ற எழுத்து டௌ.
அடுத்து நாம பார்க்க போற எழுத்து
நா எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் நா எழுத்தை அடுத்து கொம்பு காலையும் சேர்க்கும்போது நமக்கு கிடைக்கின்ற எழுத்து நௌ. இந்த டௌ, நௌ ஆகிய எழுத்துக்கள்ல எந்த தமிழ் சொற்களும் இல்லை.
அடுத்து நாம பார்க்க போற எழுத்து
த எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் த எழுத்தை அடுத்து கொம்பு காலையும் சேர்க்கும்போது கிடைக்கின்ற எழுத்து தான் தௌ. தௌ வை தௌவை. தௌவை என்பது மூத்த சகோதரியை குறிக்கும் சொல். ஒரு குடும்பத்துல மூத்த சகோதரி இருந்தாங்கன்னா அவங்கள இன்னொரு தாய் அப்படின்னே சொல்லுவாங்க. ஏன்னா தாய் எப்படி தன் குழந்தைகிட்ட அன்பாகவும் பாசமாகவும் அக்கறையுடனும் இருப்பாங்களோ அது போலவே மூத்த சகோதரியும் தன்னுடைய தம்பி தங்கைகளை நல்லா பார்த்துப்பாங்க.
அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பாங்க. தம்பி தங்கைகளுக்காக விட்டு கொடுப்பாங்க. அந்த மூத்த சகோதரியைத்தான் தவ்வை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு மூத்த சகோதரி இருக்காங்களா? அவங்க உங்ககிட்ட அன்பா இருப்பாங்களா?
இந்த சொல்ல இன்னொரு முறை எழுத்துக்களை கூட்டி படிக்கலாமா?
தௌ வை, தௌவை.
அடுத்து நாம பார்க்க போற எழுத்து
நா எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் நா எழுத்தை அடுத்து கொம்பு காலையும் சேர்க்கும்போது நமக்கு கிடைக்கின்ற எழுத்து தான் now. Now we, நௌவி. நௌவி என்பது மானை குறிக்கும் ஒரு தமிழ் சொல். நௌவி எனப்படும் மானை பற்றி நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? மான் என்பது காட்டில் வாழக்கூடிய ஒரு விலங்கு. இதனுடைய கால்கள் நீளமாக இருக்கும். இது மிக வேகமாக ஓடக்கூடிய தன்மை பெற்றது. மானை குறிக்கின்ற நவ்வி என்ற சொல் தமிழ் இலக்கியங்கள்ல இருக்கு. சரிங்களா?
இந்த சொல்ல இன்னொரு முறை எழுத்துக்களை கூட்டி படிக்கலாமா?
Now we, நௌவி.
அடுத்து நாம பார்க்க போற எழுத்து
ப எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் ப எழுத்தை அடுத்து கொம்பு காலையும் சேர்க்கும்போது கிடைக்கின்ற எழுத்து தான் பௌ. பௌ இர், பௌர். ந, பௌர்ண. மீ, பௌர்ணமி. பௌர்ணமி என்பது முழு நிலவு என்று பொருள். சரிங்களா? நம்ம இரவு நேரத்தில் வானில் நிலாவை பார்ப்போம் இல்லையா? அந்த நிலா எல்லா நாட்களிலும் ஒரே அளவில் இருக்காது இல்லையா? பௌர்ணமி நாள் அன்று மட்டும்தான் முழுமையாக தெரியும். அதை நாம முழு நிலவு நாள் அல்லது பௌர்ணமி அப்படின்னு குறிப்பிடுவோம். பௌர்ணமி நாளன்று இரவு பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும். முழுமையாக இருளாக இல்லாமல் மெலிதான ஒரு வெளிச்சம் எல்லா இடத்திலும் பரவி இருக்கும். அந்த காட்சி மிகவும் அழகாக இருக்கும்.
இந்த சொல்ல இன்னொரு முறை எழுத்துக்களை கூட்டி படிக்கலாமா?
பௌ இர் பௌர் ந பௌர்ண மீ பௌர்ணமி.
அடுத்து நாம பார்க்க போற எழுத்து
மா எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் மா எழுத்தை அடுத்து கொம்பு காலையும் சேர்க்கும்போது கிடைக்கின்ற எழுத்து தான் மௌ. மௌ வ மௌவ இல் மௌவல். மௌவல் என்பது ஒரு வகையான பூவை குறிக்கும் ஒரு சொல். மரமல்லி என்ற பூவை தான் மௌவல் அப்படின்னு இலக்கியங்கள்ல குறிப்பிடுறாங்க. மௌவல் எனப்படுகின்ற இந்த மரமல்லி பூவை பன்னீர் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மரமல்லி பூவை நம்ம வீடுகளில் வளர்ப்பாங்க. இந்த மரமல்லிப்பூ வருடத்திற்கு இருமுறை பூக்கும். வெண்மை நிறத்துல பார்ப்பதற்கு அழகாக இருக்கும்.
இந்த சொல்ல இன்னொரு முறை எழுத்துக்களை கூட்டி படிக்கலாமா?
மௌ வ மௌவ இல் மௌவல்.
அடுத்து நாம பார்க்க போற எழுத்து
யா எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் யா எழுத்தை அடுத்து கொம்பு காலையும் சேர்க்கிறப்போ கிடைக்கின்ற எழுத்து தான் யௌ. யௌ வ யௌவ ந யவன இம் யவனம். யவனம் என்பது இளமை பருவத்தை குறிக்கும் சொல். இருபதிலிருந்து முப்பது வயது வரை இளமை பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க குழந்தை பருவத்துல இருக்கீங்க. அடுத்து நீங்க பதின் பருவம் என்று சொல்லப்படுகிற டீனேஜுக்கு வருவீங்க. அதுக்கப்புறம் இளமை பருவம் வரும். இந்த இளமை பருவம் மிக முக்கியமான பருவம். ஏன்னா எதையும் கற்றுக்கொள்கிற ஆர்வமும் பல செயற்கரிய செயல்களை செய்கிற துடிப்பும் இந்த பருவத்துல அதிகமாக இருக்கும். அதனால தான் இளமையில் கல் அப்படின்னு ஔவையாரும் சொல்லியிருக்காங்க.
இளங்கன்று பயமறியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சாகசம் செய்கிறேன் அப்படின்னு ஆபத்தான செயல்களை பாதுகாப்பு இல்லாம செய்தா அதனால நமக்கு தான் பாதிப்பு ஏற்படும். சில நேரங்கள்ல உயிரிழப்பு கூட ஏற்படும். அதனால தான் இளமை பருவத்துல ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்து வாழ்வில் உயர்வு பெற வேண்டும். பாரதியார் கூட யவனம் காத்தல் செய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா நமக்கு முதுமை பருவம் வந்தா கூட மனதை எப்போதும் இளமையா புத்துணர்ச்சியா வச்சுக்கணும். சரியா? இந்த யவனம் அப்படின்னா இளமை பருவம் என்று பொருள்.
இந்த சொல்ல இன்னொரு முறை எழுத்துக்களை கூட்டி படிக்கலாமா?
யௌ வ யௌவ ந யவன இம் யவனம்.
அடுத்து நாம பார்க்க போற எழுத்து
ர எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் ரா எழுத்தை அடுத்து கொம்பு காலையும் சேர்க்கும்போது நமக்கு கிடைக்கின்ற எழுத்து தான் ரௌ. ரௌ இத் ரௌத் தி ரௌத்தி ர ரௌத்திர இம் ரௌத்திரம். ரௌத்திரம் என்பது ஒரு உணர்வு. தனக்கோ அல்லது பிறருக்கோ ஏதாவது ஒரு வகையில் அநீதி ஏற்படும் போது அந்த அநீதியை துணிவுடன் எதிர்த்து கேட்கக்கூடிய நியாயமான காரணங்களுக்காக ஏற்படுகிற கோபம். தனக்கு பிறர் செய்யும் கொடுமைகளை பயத்தினால் பொறுத்து கொண்டும் சகித்து கொண்டும் இருக்காமல் அறச்சீற்றத்துடன் அவர்களை எதிர்த்து போராடுவதே ரௌத்திரம். அதனால தான் பாரதியார் கூட ரௌத்திரம் பழகு அப்படின்னு சொல்றாரு.
இந்த சொல்ல இன்னொரு முறை எழுத்துக்களை கூட்டி படிக்கலாமா?
ரௌ இத் ரௌத் தி ரௌத்தி ர ரௌத்திர இம் ரௌத்திரம்.
அடுத்து நாம பார்க்க போற எழுத்து
லா எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் லா எழுத்தை அடுத்து கொம்பு காலையும் சேர்க்கும்போது கிடைக்கின்ற எழுத்து தான் லவ்.
லவ் கீ லௌகி க லௌகீக இம் லௌகீகம். லௌகீகம் என்பது உலக சம்பந்தமான நடைமுறை. அதாவது இந்த உலகத்துல நாம எப்படி வாழணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. மனிதர்கள் எல்லாருமே இந்த லௌகீகம் எனப்படுகிற உலக வாழ்க்கையில பற்று கொண்டு வாழ்றாங்க. அந்த வாழ்க்கைய எப்படியெல்லாம் வாழணும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது மற்றவர்களுக்கு எந்த தீங்கும் நினைக்காம முடிந்தவரை நன்மைகளை செய்து நாமும் ஒழுக்கங்களை கடைபிடிச்சு மகிழ்ச்சியா வாழணும். இந்த உலகத்தின் மீது எப்போதும் பற்று கொண்டிருக்கிற ஒரு நிலைதான் லௌகீகம்.
இந்த சொல்ல இன்னொரு முறை எழுத்துக்களை கூட்டி படிக்கலாமா?
லவ் கீ லௌகீ க லௌகீக இம் லௌகீகம்.
அடுத்து நாம பார்க்க போற எழுத்து
வ எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் வ எழுத்தை அடுத்து கொம்பு காலையும் சேர்க்கும்போது கிடைக்கின்ற எழுத்து தான் வௌ. வௌ வா வௌவா இல் வௌவால். பாலூட்டிகளிலேயே பறக்கக்கூடிய தன்மை பெற்றுள்ள ஒரே உயிரினம் வௌவால். இந்த வௌவால் பகல் நேரத்துல மரங்கள்ல தலைகீழா தொங்கும். இரவு நேரத்துல மட்டும்தான் உலவ ஆரம்பிக்கும். வௌவால்கள் நரியின் முகத்தோடும் சிகப்பு கலந்த பழுப்பு நிறத்தில் இருக்கும். அதன் இறக்கைகள் வழுவழுவென காட்சி அளிக்கும். உலகம் முழுவதும் இரண்டாயிரம் வகையான வௌவால்கள் வாழ்கின்றன. பழந்தின்னி வௌவால்கள் பழத்தின் சாறை மட்டுமே உறிஞ்சி குடிக்கும். பழத்தின் சக்கையை உமிழ்ந்துவிடும். மரம் பழுத்தால் வௌவாலை வாவென்று கூவி இரந்தழைப்பார் யாவரும் அங்கில்லை என்று ஔவையார் கூட தன்னுடைய பாடல்ல குறிப்பிட்டிருக்காங்க. இவை மலர்களில் உள்ள தேனையும் குடிக்கும். வௌவால்கள் பயிர்களையும் தின்றுவிடும். அதனால் இது விவசாயிகளின் எதிரியாக கருதப்படுகின்றது. சில வகை வௌவால்கள் விலங்குகளின் இரத்தத்தையும் உறிஞ்சி குடிக்கும்.
இந்த வௌவால் மரங்கள்ல மட்டும் இல்லாம பாழடைந்த, அதிக மனித நடமாட்டம் இல்லாத பழைய வீடுகள், குகைகள் போன்ற இடங்கள்ல நிறைய இருக்கும். நீங்க வௌவாலை நேர்ல பார்த்திருக்கீங்களா?
இந்த சொல்ல இன்னொரு முறை எழுத்துக்களை கூட்டி படிக்கலாமா?
வௌ வா வௌவா இல் வௌவால். குழந்தைகளா, அடுத்து வருகிற ழௌ, லௌ, ரௌ, நௌ ஆகிய எழுத்துக்கள்ல எந்த தமிழ் சொற்களும் இல்லை. இவ்வளோ நேரம் என் கூட சேர்ந்து எல்லா சொற்களையும் அருமையாக சொன்னீங்க. நன்றி குழந்தைகளா.